வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனல் பதிவில் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தங்கம். தங்கத்தை பற்றி ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். முக்கியமாக பெண்களுக்காக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கட்டும், ஏன் ஆண்களுக்கே இருக்கும், எப்படியாவது தங்கம் சேர்க்கணும் வீட்டில் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தங்கம் அதில் அதுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அது நம்ம வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நாடாக இருந்தாலும் சரி, அதோடைய மதிப்பு ஏறிக்கொண்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட தங்கம் இந்த உலகத்தில் முதல் முதல்ல எப்படி உருவானுச்சு, எங்கே உருவானுச்சு, எப்படி எல்லா நாடுகளுக்கும் இது கடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். உலகத்தில் முதல் முதல்ல நம்மளுடைய பூமி மற்ற கோள்கள் எல்லாமே பார்த்தோன்னா சூரியன்லேருந்து தான் பிரிஞ்சு வந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது எப்படி உருவானுச்சு? ஒரு 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சூரிய வெடிப்பு, ஒரு வெடிப்பின் மூலியமாக நம்ம சூரியன்லேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு துகள் தான் வந்து ஒவ்வொரு கோள்களும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதில் ஒன்று தான் பூமி அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பேரண்டத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே இருக்குது, ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்குது. அப்படி ஒரு நட்சத்திர கூட்டத்தில் சூப்பர் நோவா கொலிஷன் அந்த மாதிரி ஒரு வெடிப்பின் காரணமாக நட்சத்திரம் வந்து நட்சத்திர துகள்கள் மூலமாக தான் வந்து தங்கம் பரவியதாக சொல்லப்படுது. அதாவது பூமியில் ஏகப்பட்ட உலோகங்கள் இருந்தாலும், ஏகப்பட்ட கனிம வளங்கள் இருந்தாலும், தங்கம் அப்படி என்பது ஒரு உலோகம் அப்படிங்கிறது உருவான காலத்திலேருந்து சுத்தமாக இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இயற்கையாளர்களோட கருத்தாக இருக்குது, சயின்டிஸ்டோட கூற்றாக இருக்குது. அப்போ தங்கங்கிறது எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, மற்ற இந்த பேரண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நட்சத்திர வெடிப்புல இருந்து தான் இது உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெடிப்பின் காரணமாக அந்த நட்சத்திர துகள்கள் வந்து இந்த space இல் வந்து ஃபுல்லாக பரவி அப்படி வந்து தான் இந்த பூமி மேலே வந்து சிதறலாக வந்து அங்கங்கே வந்து பரவி விழுந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது என்ன சூப்பர் நோவா கொலிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நட்சத்திரம் அதனுடைய ஆயுட்காலம் முடியறதுக்கு முன்னாடி அதில் ஏற்படக்கூடிய அழுத்தம், மையப்புள்ளியில் ஏற்படக்கூடிய அழுத்தம், அதோடைய வெப்பம், இதெல்லாம் சேர்ந்து வெடிக்கக்கூடிய அந்த வெடிப்புக்கு தான் வந்து சூப்பர் நோவா கொலிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பர் நோவா கொலிஷன் மூலியமாக தான் நட்சத்திர துகள்கள் வெடித்து அந்த துகள்கள் மூலியமா நம்மளுடைய பூமியில வந்து பரவ ஆரம்பிச்சது. அது நாளடைவில் பூமியில ஏற்பட்ட சிறு சிறு காலநிலை மாற்றத்தால மண்ணுக்கு மேலே, அதாவது மேலே இருந்த இந்த தங்க துகள்கள் எல்லாமே பார்த்தோன்னா மண்ணுக்கு அடியில் புதைய ஆரம்பிச்சிருச்சு. இப்படிதான் வந்து சொல்லப்படுது. 2 பில்லியனுக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒவ்வொரு உயிரினங்களாக வந்து பூமியில் வந்து உருவாக ஆரம்பிச்சது. அப்படி உருவாகிட்டு இருக்கும் போது தான் மிக ரொம்ப வந்து கொடூரமான ஒரு விலங்குன்னு நம்ம பார்க்கக்கூடிய டைனோசர் இனங்கள் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சது. அப்படி டைனோசர் இனங்கள் உருவாக ஆரம்பித்து இந்த உலகம் முழுவதும் பரவி காணப்பட்டுட்டு இருக்க டைமில் ஒரு 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன், அதாவது ஒரு வெப்ப கதிர்வீச்சு மூலயமா வந்து டைனோசர்கள் எல்லாமே அழியப்பட்டது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த வெப்ப கதிர்வீச்சு மூலியமா மண்ணுக்கு ஓரளவுக்கு புதையுண்ட அந்த தங்கங்கள் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப ஆழமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது வல்லுநர்களால். அப்படி ஆழமாக போன அந்த துகள்கள் எல்லாமே பார்த்தோன்னா காலடைவில் அப்படியே ஒவ்வொரு உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சியில் பார்த்தோன்னா உருவாக ஆரம்பித்து மனிதர்களோட முன்னோடிகள் இப்படி ஒவ்வொரு இடமா இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து நாடோடி வாழ்க்கைகள் வாழ்ந்து மனிதர்கள் வந்து ஒவ்வொன்றா தேட ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையுடைய அந்த அறிவு வளர்ச்சியை வந்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி பயன்படுத்தும் போது தேடுதலில் முதல் முதல்ல பார்த்தோன்னா கிமு ஒரு 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி Spanish கேவ், அதாவது ஸ்பானிஷில் இருக்கக்கூடிய ஒரு குகையில தான் என்ன பண்ணுறாங்கன்னா முதல் முதல்ல ஒரு மின்னக்கூடிய ஒரு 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 வித்தியாசமான ஒரு கல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தங்கத்தை வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிமு ஒரு 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எகிப்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு சுரங்கம் மாதிரி அமைச்சு கிமு 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எகிப்தில் என்ன பண்ணுறாங்கன்னு தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. எகிப்தில் வந்து தோண்டிகிட்டு இருக்காங்க. அப்பயே வந்து இந்த மாதிரி ஒரு ஆபரணங்கள் இது கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஆசையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஏகப்பட்ட அடிமைகளை வச்சு கிட்டத்தட்ட கேஜிஎஃப் படத்தில் நம்ம சொல்லப்படக்கூடிய மாதிரி தான் அடிமைகளை பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நகைகளை எல்லாத்தையுமே, அதாவது தங்கங்களை வந்து எடுக்க ஆரம்பித்து அந்த தங்கங்களை முதன் முதல்ல வந்து ஆபரணங்களாக பயன்படுத்திய ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எகிப்து நாகரிகத்தை தான் சொல்லலாம். எகிப்து நாகரிகத்தில் தான் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ராஜாக்கள், ராணி எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா தங்கத்தை வந்து ஆபரணமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அந்த பிரமிடில் பார்த்தோன்னா அவங்க பயன்படுத்திய பொருட்களோட அவங்க பயன்படுத்திய இந்த தங்க ஆபரணங்களையும் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா புதைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இதை வந்து நாளடைவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பேராசை வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது போயிட்டு நம்ம அதை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து பரவலாக அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் வந்து ஏற்பட ஆரம்பிச்சது. இப்படி என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோன்னா உலகம் முழுவதும் இது பரவ ஆரம்பிச்சது. இப்படி வந்து ஒரு ஆபரணம் வந்து இருக்குது பூமிக்கு அடியில், அதை வந்து நம்ம விலை மதிப்பானது அப்படிங்கிற மாதிரி எல்லா நாடுகள்லையுமே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா தங்கங்களுக்கான தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பித்து எல்லா நாடுகள்லையுமே இருக்கக்கூடிய மக்கள் மண்ணை வந்து நோண்டி இந்த தங்கத்தை வந்து எடுக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டாங்க. இப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும் போது கிமு 1000த்துல தான் என்ன ஆரம்பிச்சதுன்னா இதுக்காகவே ஒரு மேப் ரெடி பண்ண, உலக மேப் வந்து ரெடி பண்ணவே ஆரம்பித்தாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து சுரங்கங்கள், தங்க சுரங்கங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தங்க சுரங்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காகவே ஒரு வரைபடத்தை வந்து உருவாக்கவே ஆரம்பித்தாங்க கிமு 1000த்துல. கிமு 500ல பார்த்தோன்னா முதல் முதல்ல தங்கத்தை வச்சு ஒரு தங்க காயினை என்ன பண்ணுறாங்கன்னா வடிவமைக்கிறாங்க. இப்படிதான் வந்து தங்கத்தை வந்து ஒவ்வொரு ஆண்டுகளாக ஒவ்வொரு நூற்றாண்டுகளாக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மக்களுடைய பயன்பாட்டு தேவைகளாக மாற ஆரம்பிச்சது. அது நாளடைவில் பார்த்தோன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனில் கூட தங்க நகை இல்லாமல் இருக்காது அப்படிங்கிற லெவலுக்கு இப்போ வந்து எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக தங்க நகை போடுறது, தங்க நகை போட்டால் அது ஒரு ப்ரெஸ்டீஜாகவே இப்போ பார்க்கப்படுது. எவ்வளோ பவுன் ஒரு கல்யாணத்துக்கு போடுறாங்க, எவ்வளோ சீர் செய்கிறாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இப்போ பார்த்தோன்னா நம்மளுடைய நாடுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய மாநிலம் இந்தியாவாக இருக்கட்டும், இல்லை வேறு வெளிநாடுகளில் பார்த்தோன்னா எல்லா நாடுகள்லையுமே வந்து அந்த தங்கத்தோட மதிப்பு இருக்க இருக்க அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு தங்கத்தோடைய, அதாவது ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியும் பார்த்தோன்னா அந்த தங்கத்தை மையமாக வச்சிருக்கு. தங்கம் அவங்கள்ட்ட எவ்வளோ இருப்பு இருக்கோ அந்த நாடு அந்த அளவுக்கு வந்து வசதி படைத்த நாடு, அதாவது பொருளாதாரத்தில் மிக ஓங்கிய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைய காலம் தங்கத்தை நோக்கி இருக்கு. தங்கத்தை விட விலைமதிப்பான வைரம் இருக்கு, பிளாட்டினம் இருக்கு, இது போன்ற நகைகள் இருந்தாலும் தங்கத்துக்கான மவுஸ் அப்படிங்கிறது குறையவே இல்லை. தங்கத்தோட ரேட்டு இன்னும் ஏறிக்கிட்டு தான் இருக்கு, அதுக்கு குறைஞ்ச பாடு கிடையாது. ஏன் அப்படின்னா தங்கத்தோட பயன்பாடு அப்படிங்கிறது மக்களிடையே அதிகமாகிட்டு இருக்கு. இதுதாங்க காரணம். இன்னும் இது போகக்கூடிய காலத்துல இன்னும் அதிகமாகிட்டே இருக்குமே தவிர குறைஞ்ச பாடு கிடையாது. ஆசைங்கிறது இந்த தங்கத்தின் மீதான மோகம்ங்கிறது குறையவே குறையாது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இந்த தங்கம் வெறும் மனிதர்கள் ஆபரணங்களாக மட்டும் பயன்படுத்தப்படுதா? இல்லைங்க, இது விண்வெளிக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். என்ன விண்வெளிக்கு பயன்படுத்துகிறோம்? நம்ம ராக்கெட் space க்கு நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள்கள், அந்த உள்ளார பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே பார்த்தோன்னா நம்மளுடைய தங்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அது ஒரு மெட்டலாக நம்ம பயன்படுத்தி அனுப்பக்கூடிய ஒரு லெவலுக்கு இருக்கும். தகடா ஷீட் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அனுப்புகிறோம். ஏன் அதை அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா space இல் வந்து அதிகப்படியான அந்த கதிர்வீச்சுகளை தாங்கக்கூடிய சக்தி எந்த உலோகத்துக்கும் கிடையாது, தங்கத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இன்னமும் அந்த space க்கு வந்து பார்த்தோன்னா தங்கத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இதனால தான் வந்து ஒவ்வொரு நாடும் பார்த்தோன்னா அந்த விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய ராக்கெட்டில் நம்ம தங்கத்தை பயன்படுத்துறோம். அது மட்டும் கிடையாது, ஈவன் மொபைலில் கூட நம்ம உள்ளார இருக்கக்கூடிய சிப்பில் கூட அதை பயன்படுத்துகிறதா சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா தங்கத்தை வந்து நம்ம இரண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று 24 கேரட், இன்னொன்று 22 கேரட்னு சொல்கிறது. 24 கேரட்டுங்கிறது பியூர் gold, 99.9% பியூர் கோல்டை தான் வந்து 24 கேரட் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து நம்ம நினச்ச மாதிரி நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா ஆபரணமாக மாற்ற முடியாது, உடஞ்சிரும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 22 கேரட்டை பயன்படுத்துகிறாங்க. அதுனா 91.61% தான் gold. மீதி இருக்கக்கூடிய 8.4 அப்படிங்கிறது பார்த்தோன்னா செம்பு மற்ற உலோகங்கள் அதை கலவையில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஒரு ஆபரணமாக தயாரிக்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம விருப்பப்படக்கூடிய வடிவத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா தங்கத்தை உருக்கி நம்ம மாற்றிக்கிறோம். ஸோ இப்படி தங்கத்தை பயன்படுத்தக்கூடிய காலம் மாறிக்கிட்டே இருக்குது. பட் ஆரம்பம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது பார்த்தோம். இது ஒரு நம்மளுக்கு பூமிக்கான ஒரு சொத்துன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு விண்வெளிக்கான சொத்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு அங்கேருந்து தான் இந்த தங்கம் வந்து பூமிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது விண்வெளிக்கான ஒரு சொத்துன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு தங்கம் எங்கேருந்து உருவானுச்சு, தங்கம் எப்படி பூமிக்கு வந்துச்சு, எந்த நாடு முத முதல்ல கண்டுபிடிச்சது, இப்போ எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இன்னும் எப்படியெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ தொகுப்பில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.